குலத்தில் பிறந்த தாமரைக்கு பிறந்த நமது சின்னண்ணன் பெரியண்ணன் பற்றி ஒரு அழகான பாடல்.
சொல்றேன்.
அதற்கு முன்பாக ஒரு அழகான விருத்தம்.
அரகிர என்றதும் அற்பனை பார்க்கவும் ஆனந்தமாய் வரமப்பா.
அப்படியே
சிவ சிவ என்றதும் சித்தனை பார்க்கவும் செல்வமுடன் வரமப்பா.
அரோகரா
30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் என் முன்னே வருக வருக.
அரோகரா
48,000 சிசிகர்களும் முனிவர்களும் நடன பெண்ணாடி வருக வருக.
அரோகரா
இத்தனை பேர்களும் இங்கு வந்து இறங்கியில் யான் ஆறுமுகம் வரவில்லையே.
அரோகரா
எங்கேயோ ஞாபகம் எவ்விடத்தில் சிந்தையை என்மேல் மனஸ்தாபமேன்.
அரோகரா
4-5 வருடமாய் நித்திரை இல்லையே நாதனை பார்க்க வேண்டி.
அரோகரா
அன்னம் புசிக்கவில்லை, தண்ணீர் குடிக்கவில்லை, நச்சுகம் பெறவில்லையே.
அரோகரா
வருகிறார் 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 வரணமயிலேறியே கந்தன்.
அரோகரா
நாதங்கள் எங்கேயோ கேக்குது சண்முகம் வருவதாக.
அரோகரா
காலனில் வெண்டையம் காலனில் தண்டையம் காலனில் தண்டையம் கலகமணி சத்தத்தோடு கண்டவர்கள் பாடவும் கைகொட்டி ஆடவும் கந்தவேல் நின்றாடவும் கடம்பா வனத்தை அதம் செய்யும் ஐயனே கதிர்வேல் எடுத்த நீர்.
அரோகரா அரோகரா அரோகரா
அரகர அரகர அரகர
அரகர.
அரகர அரோகரா.
அரகரோ.
அதாவது ஆனாடு கோனாடு அழகு பொன்னிவள நாடு, திருக்காமொழியூர் சிறந்த பொன்னிவள நாடு, பூகொண்டாம்பள்ளம் குறிஞ்சிவன காடு, நாகமலை தோகமலை, நாற்புறமும் சூழ்ந்த மலை, பக்க படர்ந்த மலை, பந்தாடும் வீரமலை, வீரமலை ஐவனத்தில் மாண்டு மடிந்தவர்கள்தான் பொன்னர் சங்கர் என்று அண்ணன்மார்கள் என்று நம்மால் கூறப்படுவார்கள்.
அப்படி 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 வீரமலை அடிவனத்தில் அப்படி
அவர்கள் யாருக்கு பிறந்தார்கள்? மணியங்குளத்தைச் சேர்ந்த தாமரை நாச்சி, குன்னுடையா கவுண்டர், ஆலாத்தா கவுண்டர் மகன் கோலாத்தா கவுண்டர், கோலாத்தா கவுண்டர் மகன் குன்னுடையா கவுண்டர்.
அப்படி குன்னுடையா கவுண்டன்
குன்னுடையா கவுண்டர் மணந்ததுதான் தாமரை.
அப்படி
மணியங்குளத்திலிருந்த பிறந்த வீர பெண்மணி.
அப்படியே
குன்னுடையா கவுண்டர் மணந்த மணியங்குளத்தை சேர்ந்த தாமரை. மணந்தால் மாமன் மகளைத்தான் மணப்பேன், மாமன் மகனிருக்க மாற்றான் எனக்கதற்கு, அத்தை மகனிற்கு அடுத்தவன் எனக்கிற்கு என்று அக்காலத்திலே வீர முழக்கமிட்டு முறைப்பையனதான் திருமணம் செய்வேன் என்று மணமுடித்து அவர்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் பாசி முனை மீது 10 ஆண்டுகள், ஊசி முனை மீது 9 ஆண்டுகள் தவம் இருந்து பெற்ற பிள்ளைகள் தான் பொன்னர் சங்கர் மற்றும் தங்காய்.
அப்படி ஆமா அப்படி 9 ஆண்டுகள் பிள்ளைகள் தான் தங்காய். Very good.
அவர்களை பற்றிய ஒரு சிறப்பான பாடல் ஆசிரியர் ரவி அவர்கள்.
ஏ நாடே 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 நன்னா ஏ நாடே நன்னா ஏ நாடே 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 நன்னா.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. ஏ நன்னானே நானே நானே நன்னா, ஏ நானே நன்னா, ஏ நானே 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 நன்னா.
ஆமான் சொல்லு, ஏ அப்படி சொல்லு. ஏ மணியங்குல தாமர தவத்தினாலே தவத்தினாலே வந்தாங்க சாமி எங்க வராங்க.
தவத்தினாலே தவத்தினாலே ஏ நன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. நானே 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 நன்னா.
ஏ மணியங்குல தாமரை ஈண்டெடுத்த, ஏ ஈண்டெடுத்த, வந்தாங்க சாமி எங்க வராங்க.
ஈன்றெடுத்த, ஈன்றெடுத்த. ஏ நன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. நானே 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 நன்னா.
ஏ மாயவரின் சாமி கண்ணையாளே, கண்ணையாளே, வந்தாங்க சாமி எங்க வராங்க.
கருணையாலே, கருணையாலே. ஏ நன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. நானே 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 நன்னா.
ஏ பொன்னருக்கு சாமி எங்கு வாழ்வாத்தா, வாழ்வாத்தா, பொன்னரு வெறும் வச்சாங்க.
வாழ்வார்த்த, வாழ்வார்த்த. ஏ நன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. நானே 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 நன்னா.
ஏ சங்கருக்கு சாமி எங்கு வாழ்வாத்து, வாழ்வாத்து, சங்கரனு வெறும் வச்சாங்க.
வாழ்வார்த்து, வாழ்வார்த்து. ஏ நன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. நானே நானே நானே
ஏ உத்தமிய பத்தீனி தங்காயி, தங்காயி, நம்ம காராள தங்கமட தங்காயி.
தங்காய், தங்காய். ஏ நன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. நானே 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 நன்னா.
ஏ கோடகிரி அண்ணன் சங்கருக்கு, சங்கருக்கு, ஏ வருது காராள சங்கரம்மா.
சங்கருக்கு, சங்கர். ஏ நன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. நானே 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 நன்னா.
ஏ கோடகிரி அண்ணன் சங்கருக்கு, சங்கருக்கு, ஏ மிசன் நல்ல மிசதான் துடிக்குதடா.
சங்கருக்கு, சங்கர். ஏ நன்னானே நானே நானே நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. நானே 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 நன்னா.
ஏ பொன்னிவள நாடு நடுதடி, நடுதடி, ஏ வாராங்க சாமி எங்கே உறவி மேலே.
நாடுதடி, நாடுதடி. நானே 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 நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. நானே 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 நன்னா.
ஏ சாடி நார சாமி எங்கே குதிரை மேலே, குதிரை மேலே, சச்சரிச்ச உன் சவுக்க உன் சவுக்க.
குதிரமே, குதிரமே. நானே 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 நன்னா.
ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு.
நானே நன்னா. நானே நானே நானே
வெள்ள நல்ல வெள்ளதான் குதிரை மேலே, குதிரை மேலே, வாரார சாமி எங்கே வராராம்.
குதிரமே.
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. கொப்பரைய பொத்துக்கிட்டு வராரு, வராரு, நம்ம காராள சங்கிருத வராரு. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. கண்ணு நல்ல கண்ணு வந்தா சிவக்குதாடா, சிவக்குதாடா, நம்ம காராள சங்கருக்கு சிவக்குதாடா. ஆமா சொல்லு, சொல்லடா கண்ணு. மிஷன் நல்ல மிஸ்ஸதான் துடிக்குதாடா, துடிக்குதாடா, நம்ம காராள பொண்ணுக்கு துடிக்குதாடா. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. பொன்னி வல்ல நாடு நாடு தேடி, நாடு தேடி, வராங்க சாமி எங்கே உறவி மேலே. ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. கத்தி எல்லாம் தானுமே தான் எடுத்து, தான் எடுத்து, கண்டதுண்டமாகவே வீசுறாராம். ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. ஏ இட்டி எல்லாதானுமே கையில் எடுத்து, கையில் எடுத்து, இருபுறமாகவே வீசுறாராம். ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. ஏ பண்ணி எல்லாதானுமே குத்தியடா, குத்தியடா, பலகூறு அங்கேயும் போட்டாங்க. ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. ஏ இட்டி எல்லாதானுமே கையில் எடுத்து, கையில் எடுத்து, இருபுறமாகவே வீசுறாரா. ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. சம்பகோலம் வந்தாண்டா, வந்தாண்டா, அண்ணரோட கோட்டைக்கு வந்தாண்டா. ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. ஏ மர மரக்கா உன் மரக்கா ஒய்ய சொல்லி, ஒய்ய சொல்லி, வந்தாண்டா செம்பகோலம் செம்பகோலம். ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. அட சத்தியம் செய்யவும் போனாரு, அட ஒன்னு அந்த வெள்ளங்கோல ஏறிக்கு போனாரு. ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. ஏ உள்குமுழி வெல்குமுழி வந்தாரு, வந்தாரு, அந்த வாராள ஒன்னுருமு வந்தாரு. ஆமான் சொல்லு, அப்படி சொல்லு. ஏ உழுக்குமிழி வெல்குமிழி.
வந்தாரு வந்தாரு, அங்க சத்தியம் செய்து விட்டு வந்தாரு. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. கத்தி இல்ல தானுமே தான் எடுத்து, தான் எடுத்து அங்க கண்ட துண்டமாகவே வீசினாரு. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. பொன்னி வல்ல நாடு நாடு தேடி, நாடு தேடி வாரார அன்னாரு உறவி மேலே. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. மந்திர வாழ் மேலையும் வீசியடா, வீசியடா, மார்ப நல்ல மார்பையும் தொலைக்குதடா. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. மாண்டாங்க அன்னாரும் படுகளமா, படுகளமா, அந்த பொன்னி வள நாட்டிலே தானுமாடா. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. அழுது தங்கம்மா வந்தாங்க, வந்தாங்க, அந்த பெரிய அம்மனின் சன்னதிக்கு. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. பெரியாண்டி அம்மானின் அருளாலே, அருளாலே, அன்னாரும் படுகால எழுந்தாங்க. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. மிச நல்ல மிசையும் துடிக்குதடா, துடிக்குதடா, நம்ம காராள சங்கருக்கு துடிக்குதடா. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. கண்ணு நல்ல கண்ணு தான் சிவக்குதடா, சிவக்குதடா, நம்ம காராள சங்கருக்கு சிவக்குதடா. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு.
King Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.